சங்க காலம் தொட்டு முருகனுடைய படை வீடுகள் ஆறு. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருத்தணி, பழனி, பழமுதிர்ச்சோலை மற்றும் சுவாமிமலை ஆகியனவாகும். கிபி பன்னிரண்டாம் நூற்றாண்டிலே கொங்கு மண்டல மன்னர்களால் கட்டப்பட்ட மருதமலை இந்த முருகப்பெருமானுடைய ஏழாவது படை வீடு ஆகும். குறிஞ்சி திணை ஆகிய என்று அழைக்கப்படக்கூடிய மலையும் மலை சார்ந்த பகுதியாகிய இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலே கட்டப்பட்டது இந்த மருதமலையாகும். முருகனுடைய வழிபாட்டு தலங்களிலே இது மிக சிறந்த தலமாக அழைக்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்திலே அமைந்திருக்கிறது. மிகவும் இயற்கை எழில் பொங்கும் மருதமலை பகுதியாகும். மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மணமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா உந்தன் மங்களம் பொங்கிடவே மருதமலை மாமணியே முருகையா. தேவரின் குலம்.
இந்த மருதமலை கோயம்புத்தூரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலே வடவள்ளி என்ற இடத்திற்கு அருகாமையிலே அமைந்திருக்கின்றது. இங்கே முருகப்பெருமான் தண்டாயுதபாணி கோலமாக மருதாச்சலமூர்த்தி என்ற பெயரிலே அருள் பாலித்து வருகின்றார். இங்கே உடல் ஊனமுற்றோர்களுக்கு கீழிருந்து மேலே சன்னிதான சன்னிதானம் வரை செல்வதற்கு லிஃப்ட் வசதியும் உள்ளது. இங்கே உள்ள சுற்றுச்சூழல் மிக அருமையான நிம்மதியை தரக்கூடிய, ஆரோக்கியம் தரக்கூடியதா ஆரோக்கியம் தரக்கூடியதாகும். இது யானைகள் கூட்டமாக இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய பாதையாகவும் அமைந்திருக்கிறது என்பதாகும். இந்த மருதாச்சல மூர்த்தியை தரிசித்து அருள் பெற்றால் வாழ்க்கையில் எல்லா நலன்களும் கிடைக்கும், சந்தோஷம் நிலைக்கும். அறிவீர்களாக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.